இனி இதுக்கு மேலே சொல்லி அவங்க இப்போ வருவாங்க, இப்போ கேள்விப்பட்டாங்கன்னா பின்னால பாலோட வருமானம் என்ன பண்ணுறது?
திருவிழா காலத்துக்கு வார கச்சாங்கடைக்காரர் மாதிரி தான் அரசியல்வாதிகள்.
கீழே பொடி எரியக்குள்ள அந்த தகர 4-5 தகரம் தான் இருக்குங்க. ஆனால் கீழால் அடித்து அது பெரிய ஒரு சிரமம். கோழிக்கூட்டு கடிக்கிற நீட்டை வச்சு சுற்றி போட்டு அதுக்கு மேலே சீமெந்தை பூசி அமைச்சு குடிக்கணும்.
புலம்பெயர்ந்த மக்கள் எங்களுக்கு இந்த புங்குடுதீவு செய்யப்படுற உதவிகள் வந்து ஒரு படம் எடுக்கக்கூடிய வகையில் அந்த செய்யப்படுறது ஒழிய நீண்ட காலத்துக்கு அது நிலைச்சு நின்று மக்களுக்கு பிரயோசனப்படக்கூடிய வகையில் தெரிய இல்லை.
இலங்கை நாட்டின் சப்த தீவுகளில் ஒன்றாக காணப்படும் புங்குடுதீவானது விவசாயம், மீன்பிடி, கால்நடை வளர்ப்பு என வருமானத்தை ஈட்டும் பல துறைகளோடு 20,000க்கும் அதிகமான மக்களோடு ஒரு காலத்தில் செழிப்பான பிரதேசமாக காணப்பட்டது. இலங்கையின் மிக நீளமான பாலமாகிய வாணர் பாலத்தை 20ஆம் நூற்றாண்டிலேயே கட்டிய பெருமையும் இப்பிரதேசத்தை சார்ந்தவர்களையே சாரும். 1990ஆம் ஆண்டுகளின் பின் நாட்டில் ஏற்பட்ட யுத்த சூழ்நிலை காரணமாக அதிகளவான மக்கள் புங்குடுதீவிலிருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்தனர். புங்குடுதீவை சேர்ந்தவர்கள் பல அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் அறிஞர்களாகவும் நிபுணர்களாகவும் வணிகர்களாகவும் உயர் பதவிகளை வகித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இப்படி பல பெருமைகளை கொண்ட புங்குடுதீவு தற்போது மக்களே வாழ முடியாத ஒரு பிரதேசமாக பல பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறது என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விடயமாகும். இந்த விடயம் பற்றிய தொகுப்பாகவே இந்த காணொளி அமையவிருக்கிறது. தமிழர் தாயகமெங்கும் நிலவுகின்ற பிரச்சனைகள் இங்கு காணப்பட்டாலும் அடிப்படை பிரச்சனைகள் தான் அதிகமாக புங்குடுதீவில் காணப்படுகின்றன என்பதை அவதானிக்க முடிகிறது. யுத்தம் முடிந்து இத்தனை ஆண்டுகளாகியும் இந்த பிரதேசம் ஏன் இன்னும் வளர்ச்சியடையாமல் அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கிறது என்ற கேள்வி அனைவருக்கும் எழலாம். புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் புலம்பெயர்ந்து வாழும் மக்கள் இங்கு பல்வேறு உதவி திட்டங்களையும் செயல் திட்டங்களையும் செய்து வருகின்றனர். ஆனால் செய்து கொடுக்கப்பட்ட செயல் திட்டங்கள் தொடர்ச்சியாக கவனிக்கப்படாமலும் பராமரிக்கப்படாமலும் இருக்கின்ற காரணத்தினால் அவை கைவிடப்பட்ட நிலைமைகளும் காணப்படுகின்றன. இது புலம்பெயர் உறவுகள் ஏமாற்றமடைந்தமைக்கும் அதிருப்தியுறுவதற்கும் மேலும் உதவிகளை வழங்குவதற்கு முன்வராமல் பின்னடிப்பு செய்வதற்கும் இவ்வாறான பொறுப்பற்ற செயல்களே காரணமாக இருக்கின்றன. இப்பகுதியில் கிணறுகளில் நீர் பற்றாக்குறை மற்றும் நீர் உவராதல் ஆகிய பிரச்சினைகள் காணப்படுகின்றன. இவற்றுக்கு தீர்வு வழங்கும் பொருட்டு மழை நீர் சேகரிப்பு செயல் திட்டம் புங்குடுதீவில் உள்ள சில வீடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தில் வீட்டின் கூரையின் மேல் விழும் மழை நீரை வீணாக்காமல் அதை நிலத்தில் சீமெந்து கற்களால் தொட்டி அமைத்து அதற்குள் மணலும் சல்லிக்கற்களும் இட்டு அதற்குள் விடுவதன் மூலம் நன்னீரை நிலத்தடியில் தேக்க முடியும். இந்த மழைநீர் சேமிப்பு திட்டம் சில குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த போதிலும் அவை வெற்றிகரமாக பராமரிக்கப்படவில்லை என அறிய முடிகிறது. சில திட்டங்கள் தொடர்பாக மக்களுக்கும் போதிய விளக்கம் கொடுக்கப்படவில்லை என்பதையும் அறிய முடிகிறது. அதேபோல் வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்ட போது அதனால் அந்த மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத போன்ற நிலைமை அங்கு ஏற்பட்டுள்ளமை கசப்பான உண்மை என்றே கூற முடியும். புங்குடுதீவுக்கு பேருந்துகள் இருக்கிறதா என்ற சந்தேகம் எழும் வகையில் இப்பிரதேசத்தை நோக்கி செல்லும் பேருந்துகளில் புங்குடுதீவு என்ற பெயரை காண முடியாமல் இருக்கிறது. அது மட்டுமின்றி புங்குடுதீவுக்கான நுழைவாயிலில் நைனாதீவு என்று பெரிதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அளவுக்கு புங்குடுதீவு என்பது காட்சிப்படுத்தப்படவில்லை. பல்வேறு வளங்களை கொண்ட புங்குடுதீவு பிரதேசம் தனது அபிவிருத்தி பாதையில் இவ்வாறான பல அடிப்படை சிக்கல்களை எதிர்நோக்கியிருக்கிறது. கால்நடை வளர்ப்பு, தண்ணீர் பற்றாக்குறை, மயானங்களின் அபிவிருத்தி, கல்வி நடவடிக்கைகள், போக்குவரத்து என பல்வேறு விடயங்களில் நிலவுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக புங்குடுதீவு மக்களும் புங்குடுதீவை சேர்ந்த புலம்பெயர் சமூகத்தினரும் உடனடியாக கவனத்தில் எடுக்க வேண்டியது அவசியமாகும். குறித்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யவும் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவும் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்படும் நிதிகள் பயன்படுத்தப்படுகின்றனவா, வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றனவா என கண்காணிப்பது அவசியமாகிறது. இதற்கு புங்குடுதீவு மக்கள், புலம்பெயர்ந்துள்ள மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு ஒருங்கிணைந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அதனூடாக அபிவிருத்தி திட்டங்களை வினைத்திறனாக முன்னெடுப்பதற்கு அடிப்படை தேவைகளை உரிய முறையில் பூர்த்தி செய்வதற்குமான கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது புத்திஜீவிகளின் ஆலோசனையாக இருக்கிறது. இப்பிரதேசத்தில் மக்களின் இருப்பை தக்க வைக்க உடனடியாக இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் புலம்பெயர் தமிழர்களால் இங்கு செய்யப்படவுள்ள வேலை திட்டங்களை குறித்த கட்டமைப்பினூடாக ஆலோசித்து அதன் அடிப்படையில் ஆரம்பிக்கும் பொழுது நிரந்தரமான ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியும் என சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அந்த வகையில் குறித்த புங்குடுதீவு பிரதேசத்தில் உள்ள வளங்களை சிறப்பான முறையில் பயன்படுத்தி மக்கள் முன்னேற்ற பாதையில் செல்லவும் மேலும் பல அபிவிருத்தி திட்டங்களை உள்வாங்கவும் இந்த ஒற்றுமையான செயல் திட்டம் முக்கியமானது என்பதை நாமும் சுட்டிக்காட்டுகிறோம்.